இன்று காலை வழக்கத்திற்கு மாறாக சற்று தாமதமாக எழுந்தேன். மனதில் ஒரு பதட்டம், என் உடற்பயிற்சி, என் இறை தியான பயிற்சி தடைபடுமோ என்று. ஆனாலும் கர்த்தர் அதை தடைபடாமல் காத்துக்கொண்டார். உடனே கர்த்தருக்கு இரவு என் நித்திரையை நீர் சுகமாக்கினதால் உமக்கு நன்றி சுவாமி என்று சொல்லிக்கொண்டு வாசலை திறந்து வெளியே வந்தேன். இதோ பாருங்கள், ஒரு படத்தில் ஒரு பாடல் வரும், நலந்தானா நலந்தானா உன் உடலும் உள்ளமும் நலந்தானா என்று கேட்டு ஒரு பாடல் வரும். ஒரு ப அந்த படத்தை நான் பார்த்திருக்கிறேன். அதேபோல் இதோ இந்த அழகிய மயில்கள் என்னை பார்த்து, ஏன் பதட்டப்பட்டாய் அதிகாலையில், நலம்தானா உன் உடலும் உள்ளமும் இப்பொழுது நலம்தானா என்று என்னை கேட்டது போல் இருந்தது. கர்த்தருக்கு நன்றி செலுத்தினேன்.